வாழ்கவளமுடன். சாய்ராம். வாழ்க்கை சிக்கல்கள் தீர்ப்பது எப்படி? நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த பெரிய மார்க்கெட், ஹோல்சேல் மார்க்கெட் மாதிரி இந்த சமுதாயத்தில் பல பேர் பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, கற்றுக் கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகேங்களா? என்னடா இவன் புதுசாக எதையும் சொல்ல போகிறான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவங்க சொன்னதே தான் நம்ம சொல்ல போகிறோம், அரைச்சமாகவே தான் அரைக்க போகிறோம். இதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. வாழ்க்கை சிக்கல்கள் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, அது இடியாப்ப சிக்கல் மாதிரி வருவதற்கு காரணம் நம்ம தான். நம்மளுடைய அறியாமை, நம்மளை பற்றின ஒரு புரிதல் இல்லாமை, இதனால தான் வாழ்க்கை சிக்கலே ஏற்படுது. அதை விட்டுட்டு நம்ம யாரோ ஒருத்தர் இதுக்கு காரணமாக இருக்கிறாங்க, ஏன் வாழ்க்கையில் சிக்கல் வந்ததுக்கு இவன் தான் காரணம், இல்லை அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். இப்போ புத்தர் பெருமானார் சொன்னார் இல்லைங்களா, ஆசையை துன்பத்திற்கு காரணம், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்னார். சரி, ஆசையே படாமல் இருக்கணுமா? அப்படி ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க. எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, அனைத்திற்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ வாழக்கூடிய குருமார்கள் கூட சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே ஆசை இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? ஒன்றே ஒன்று, அது நமக்கு எப்படி நடக்கணும் அப்படின்னா, நமக்கு கிடைக்க வேண்டியது ஆசைப்பட்டோம் அப்படின்னா அது சூப்பராக இருக்கும். அதை உடனே எக்ஸிக்யூஷனுக்கு கொண்டாந்துடலாம். கிடைக்க முடியாததை, அதாவது இது கிடைக்காதுன்னு தெரியும். இப்போ என்கிட்ட உதாரணத்துக்கு என்கிட்ட 100 ரூபாய் இருக்குது, நான் ஒரு 90 ரூபா வரைக்கும் வாங்கி சாப்பிட முடியும். கடைக்கு போனால் இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் 90 ரூபா வரைக்கும் வாங்கி சாப்பிட முடியும். ஆனால் அதுக்கு மேலே எக்ஸிட் ஆச்சுன்னா அது கடைக்காரர்கிட்ட நான் கடன் தானே சொல்லிட்டு வரணும் இல்லைங்களா? அப்போ அது துன்பத்தில் போய் முடியும். அப்போ மீண்டும் அந்த கடைக்காரர்கிட்ட சொல்லி நான் கொண்டு போய் கொடுப்பதற்கு அது ஒரு துன்பமாக முடியும். இதே இது உங்கள்கிட்ட 1000 ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம்ல. அப்போ அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே நம்மளை எப்படி தக்க வைத்து கொள்வது? அப்போ அந்த வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் எப்படி இருப்பது? அதுக்கெல்லாம் பகுத்து அறிந்து அது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பிளான்லாம் போட்டு எக்ஸல் சீட்லலாம் போட்டு நம்ம வாழ முடியாது. பட்ஜெட் போட்டு பட்ஜெட்லேருந்து இவ்வளவுன்னு போட்டு வாழ முடியாது. அது கம்பெனியில் போடுவாங்க, நம்ம அப்படி வாழ முடியுமா? அப்புறம் அது மனித வாழ்க்கையே கிடையாது. நம்மளுடைய நிம்மதியெல்லாம் தொலைச்சிருவோம். அதனால் அப்படியெல்லாம் நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. தன்னை பற்றின புரிதல், அந்த தன்னை பற்றின புரிதல் வரும்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நிகழும். உங்களுக்கு அந்த இது டிசிப்ளின் தன்னால் வரும். டிசிப்ளினை எங்கேயும் போய் கற்றுக்க முடியாது. ஒரு ஸ்கூலில் வந்து அப்போ சின்ன வயசில் சொல்லிக் கொடுப்பாங்க, பரம்பை வச்சுக்கிடுவாங்க, இம்போசிஷன் போடுவாங்க, படிக்கலைன்னா அதுக்கப்புறம் முட்டுக்கால் போட வைப்பாங்க, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ஒரு சிம்பிள் மெத்தடில் நம்ம வந்து டிசிப்ளினை உருவாக்க முடியுமானா எஸ், அப்கோர்ஸ் அதை உருவாக்க முடியும். ஏன்னா நம்மை பற்றின புரிதல் உண்டாக்கப்படும் பொழுது, நமக்குள்ளார நம்மை பற்றின அந்த தெளிவு பிறக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே ஆசை வந்து சீரமைக்கப்பட்டுவிடும். எதை நினைக்கணும், எதை நினைக்கக்கூடாது, எதை பெறுவதற்கு முயற்சி பண்ணணும், எதை பெறுவதற்கு முயற்சிக்கக்கூடாது, உங்களுக்குள்ளேயே அது வந்துடும். பை டிஃபால்ட்டாகவே வந்துடும். அப்போ பை டிஃபால்ட்டாகவே வந்தால் நல்லது தானே. யாரோ சொல்லி யாரோ அது இது ஏன் இதுக்கு இப்படி ஆசைப்படுற, அவங்ககிட்ட காசு இருக்கா, இது வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுக்கு பை டிஃபால்ட்டாகவே வந்து எனக்கு இது வேணும்ப்பா, இது வேண்டாம்ப்பா அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணக்கூடிய குவாலிட்டி உங்ககிட்ட வந்துட்டுன்னா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்களேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும்ல. வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுவதற்காக தான் இந்த பிளானட் எர்த்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதனால் என்ஜாய் பண்ணுவதை எப்படின்னு கற்றுக்குவோம். அதை என்ஜாய் பண்ணக்கூடிய மெத்தடு வந்து அது எந்தெந்த வழிகளில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்குவோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.